வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து. திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். நம்மில் பலர் வெற்றிகள் நம் கண் முன்னே நம் காலடியில் விழுந்து கிடக்க வேண்டும், அதுதான் வெற்றி என்று நினைக்கின்றனர். நம்மை சுற்றிலும் தோல்வியே சூழ்ந்துள்ளது என்று தங்களையே வெறுத்து கொள்கிறார்கள். வாழ்க்கையை எதிர்மறையாக வேண்டா வெறுப்பாக பார்க்கின்றனர். மரம் விதைக்குள் உறங்கிக் கொண்டிருப்பதைப் போல வெற்றியும் தணியாத ஆசையாக ஒரு துளிராக நம் முன் புதைந்து கிடக்கிறது. ஒரு வெற்றி பெற்ற மனிதர் கூட வெற்றியை சுலபமாக அடையவில்லை. பல தோல்விகளை சந்தித்த பின்பே வெற்றி கிடைத்திருக்கிறது. இந்தியாவுக்கு குறுக்கு பாதையை கண்டுபிடிக்க கிளம்பிய கொலம்பஸ் அதற்கு பதிலாக பல கஷ்டங்களுக்கு பின்பு அமெரிக்காவையே கண்டுபிடித்தார். அவர் பயணத்தின் ஒரு கட்டத்தில் கொலம்பஸுடன் சென்றவர்கள் அவரையே கொன்றுவிடும் அளவுக்கு மோசமான சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டது. கடைசியில் அமெரிக்காவை கண்டுபிடித்தார். ஆனாலும் கூட அவருக்கு பாராட்டுகளுக்கு பதிலாக பரிகாசங்கள் தான் கிடைத்தது. இறுதியில் அவர் ஆட்சியாளர்களின் அறியாமைக்கு பலியாகி சங்கிலியால் கட்டுண்ட ஒரு கைதியாக இருந்தார். ஆனால் அவர் கண்டுபிடித்த அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடாக விளங்கியது. தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார விளக்கை கண்டுபிடிக்கும் தன் முயற்சியில் தோல்விக்கு மேல் தோல்வி கண்டார். இருப்பினும் ஆயிரக்கணக்கான முறை மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அதற்கு பின்னரே மின்சார விளக்கை கண்டுபிடித்தார். அலெக்சாண்டர் கிரஹாம்பல் பல வருட தோல்விக்கு பின்னரே தொலைபேசியை கண்டுபிடித்தார். ரைட் சகோதரர்கள் தங்கள் முயற்சியில் பல விமானங்களை உருவாக்க முயற்சி செய்து பின்பு அனைத்தையும் உடைத்து அதன் பின்னரே ஆகாய விமானத்தை கண்டுபிடித்தார்கள். ஹென்றி போர்டு பல நாள் பட்டினி கிடந்து தனது முதல் மோட்டார் வண்டியை தயாரித்தார். மாவீரன் நெப்போலியன் பல தோல்விகளுக்கு பின்பு போராடி வெற்றி பெற்றார். பனாமா கால்வாய் உருவாவதற்கு முன்பு தொடர்ச்சியாக பல பள்ளங்கள் தோண்டப்பட்டு பின் மூடப்பட்டு இப்படி பல கஷ்டங்களுக்கு பின்பே பனாமா கால்வாய் உருவானது. வெறும் ஆசை எந்த பலனையும் தராது. மனித மனம், மனித சக்தி மாபெரும் பொக்கிஷம். அதை சரியாக பயன்படுத்தினால் பல வெற்றிகளை குவிக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.